அம்மனின் அருளையும் பாபுஜி சுவாமிகளின் புகழையும் உலகம் அறியச் செய்தது. நிலவேம்பு சித்தராக்கியது அடுத்த அதிசயமான அந்த நிகழ்வு. அப்பொழுது அரபு நாட்டில் ஆன்மீக பணியாற்றிக் கொண்டிருந்த சுவாமிகள் இந்தியாவிற்கு திரும்பிய காலகட்டம். இரண்டாயிரத்தி ஒன்பதில் சிக்கன் குனியா என்ற கொடிய நோய் கோடிக்கணக்கான மக்களை வதைத்துக் கொண்டிருந்தது. இந்த நோயை குணமாக்கும் முயற்சியில் ஆங்கில மருத்துவம் திணறிக் கொண்டிருந்தது. சித்த மருத்துவத்தால் இந்த நோயை குணமாக்க முடியும் என்று பாபுஜி சுவாமிகளுக்கு தோன்றியது. உடனடியாக நாகசக்தி அம்மனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தார். அதன் பலனாக அம்மன் தோன்றி நிலவேம்பு கசாயம் என்ற ஒன்றை தயாரிக்கும் ஆற்றல் உனக்கு கிடைக்கும். அதன் மூலம் எதிர்காலத்தில் ஏற்படப் போகும் பல கொடிய நோய்களிலிருந்து உலக மக்களை காப்பாற்றுவாய் என்றும், இந்த சேவையின் மூலம் உன் புகழ் இந்த உலகமெல்லாம் பரவும் என்றும் கூறியிருக்கிறார்.
இந்த நிலவேம்பு கசாயம் என்ற ஒரு கசாயத்தையும் சித்த மருத்துவத்தையும் உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை அன்னை நாகசக்தியுடைய அருள் தான், குரு போகருடைய திருவருள் தான். அதுதான் மூல காரணமாக இருந்தது. அடியேன் இந்த உலக மக்களுக்கெல்லாம் தெரிவதற்கு மூல காரணம் நிலவேம்பு கசாயம்.
அதன் பின்பு பல ஓலைச்சுவடிகள், பல மருத்துவ புத்தகங்கள் படித்து, பல குறிப்புகளைப் பெற்று, பல சித்த மருத்துவர்களை சந்தித்து இது பற்றி கலந்துரையாடி அவர்களின் உதவியுடன் நிலவேம்பு குடிநீரை நிலவேம்பு கஷாயமாக மாற்றி மக்களுக்கு இலவசமாக கொடுத்தார் பாபுஜி சுவாமிகள். பின்பு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அப்பொழுது முதல்வராக இருந்த மதிப்பிற்குரிய ஜெயலலிதா அம்மையாரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. முதல்வரின் கவனத்திற்கு இந்த நிலவேம்பு கஷாயம் பற்றிய செய்தி மந்திரிகள் மூலம் தெரிவிக்கப்பட்டது. பன்றிக் காய்ச்சல், சிக்கன் குனியா போன்ற பல்வேறு விஷக்காய்ச்சல்களுக்கு நிலவேம்பு கஷாயம்தான் சிறந்த மருந்து என்றும், ஆங்கில மருந்துகளால் அதை குணப்படுத்த முடியாது என்றும் சட்டசபையில் ஜெயலலிதா அவர்கள் கூறினார்கள். அவர் கூறியதன் விளைவு நிலவேம்பு கஷாயத்தின் பெருமை உலகம் முழுக்க பரவ ஆரம்பித்தது. பல ஆங்கில மருந்து மாஃபியாக்கள் இவரை மிரட்ட எதற்கும் அஞ்சாமல் தனது கொள்கையில் உறுதியுடன் மருத்துவ சேவையை தொடர்ந்தார் பாபுஜி சுவாமிகள். பின்பு இரண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் சந்தித்து டெங்கு காய்ச்சலை நிலவேம்பு கஷாயம் குணப்படுத்தும் என்பதை கூறினார். அவர்கள் ஆங்கில மருத்துவமனைகளிலும் அரசு பொது மருத்துவமனைகளிலும் நிலவேம்பு கஷாயம் கொடுப்பதற்கு உத்தரவிட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கொரோனாவின் கோர தாண்டவம் மக்களை கொடூரமாக வதைத்துக் கொண்டிருந்த நேரம், ஊரடங்கு கொடுமையான அமலில் இருந்த பொழுது தமிழகம் முழுவதும் சென்று பொதுமக்களுக்கு நிலவேம்பு கஷாயம் வழங்குவதற்கான அனுமதி கிடைத்தது. ஐநூறு கிராமங்களுக்கு மேல் சென்று ஐந்து லட்சம் மக்களுக்கு நிலவேம்பு கஷாயம் விநியோகிக்கப்பட்டது.
பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களையும் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அமைச்சர்களையும் சந்தித்து நிலவேம்பு கஷாயத்தின் மருத்துவ குணங்களைப் பற்றி எடுத்துக் கூற அவர்களின் அனுமதியுடன் தமிழகமெங்கும் மேலும் நான்கு லட்சம் மக்களுக்கு நிலவேம்பு கஷாயம் வழங்கப்பட்டது. நிலவேம்பு கஷாயம் என்ற ஒரு அரும் மருந்தை கண்டுபிடித்ததோடு இல்லாமல் அதை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தியதால் தான் பாபுஜி சுவாமிகள் நிலவேம்பு சித்தர் என்று பக்தர்களால் புகழப்படுகிறார்.